விஜய்க்கு பாட்டி கால் பண்ணுறாங்க. ஆனால் ஃபோன் கால் வரதை பார்த்துட்டும் விஜய் வந்து ஃபோன் எடுக்காமல் அப்படியே சைலண்டில் போடுறாரு. மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் திரும்பவும் கூப்பிட்றாங்க. என்ன திரும்ப திரும்ப இப்படி கூப்பிட்றாங்க, இத்தனை தடவையில் பாட்டி கூப்பிட மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. சரி இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க பண்ண தப்புக்கு அவங்க பேசாமல் இருக்கட்டும் நம்ம கூட கொஞ்ச நாளைக்கு, அதுக்கப்புறம் பேசிக்கலாம். நான் கோவத்தில் தான் பேசிட்டேன்னா அவங்களுக்கும் சங்கடமாயிரும், நமக்கும் சங்கடமாக போயிடும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்துட்டு பாட்டி இது வேலைக்கு ஆகாது, அவன் நம்ம மேலே கோவமாக இருக்கான், நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்ன சொன்னாலும் வந்து காதில் கேட்காது, நம்ம இப்போ வந்துட்டு இல்லைன்னா காவேரி கால் பண்ணலான்னு சொல்லிட்டு காவேரி கால் பண்ணுறாங்க. காவேரிக்கு வந்து பாட்டி கால் பண்ணுறதை பார்த்தோன்னே ஏன்னா நமக்கு கூப்பிட்றாங்க மறுபடியும் என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பதறி போய் தான் எடுக்கிறாங்க ஃபோனை. பாட்டி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எப்படிம்மா நான் இருக்க முடியும், அதான் விஜய் இப்போ அங்கே தானே இருக்கான், அதுக்கப்புறம் எப்படி நான் இங்கே வந்து நல்லா இருக்க முடியும், இந்த கேள்வி நீ என்கிட்ட கேட்கலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க பாட்டி சொல்லுங்கள் பாட்டி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை விஜய்கிட்ட நான் பேசணும்னு ஃபோன் பண்ணேன், அவன் எடுக்கவே இல்லை, பக்கத்தில் இருந்தால் கொடு நான் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருங்க ஒரு நிமிஷம் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கொடுக்கலான்ட்டு போகிறாங்க. காவேரி சொல்கிறாங்க, இந்தாங்க பாட்டி லைனில் இருக்காங்க உங்கள்கிட்ட பேசணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் நான் யார்கிட்டையும் எதுவும்லாம் பேசுறதுக்கெல்லாம் நான் தயாராக இல்லை, நான் வந்து எதுவும் பேசவும் இல்லை அவங்ககிட்ட, ரொம்ப கோவத்தில் வேறு இருக்கேன், நான் அவங்க மேலே என்னென்னமோ நம்பிக்கையெல்லாம் வச்சுருந்தேன், அதனால் வந்துட்டு அவங்ககிட்ட நான் பேச போய் ஏதாவது நான் ஏதாவது கோவத்தில் சொல்லிட்டேன்னா அவங்களுக்கும் சங்கடமாக போயிடும், எனக்கும் சங்கடமாக போயிடும், அதனால தான் கொஞ்ச நாள் கழிச்சு நான் பேசுகிறேன்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாத்தையும் வந்து பாட்டிமாவும் கேட்டுகிட்டே இருக்காங்க. அப்போ பாட்டி அது வந்து அவர் அவங்க வருமானி அவர் பேசுனது எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன், அவன் என் மேலே கோவமாக இருக்கான், எனக்கு எல்லாமே புரியுது, ஆனால் இப்போ தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோம், வந்து பார்த்துட்டு போக சொல்லி வர சொல்லு, அதுக்காக தான் நான் ஃபோன் பண்ணேன், மற்றபடி நான் எதுக்கும் யாரையும் தொந்தரவெல்லாம் பண்ணல, யாரையும் நான் கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்கோன்னு இனிமேல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரிங்க பாட்டி என்னாச்சு அவருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ அவங்ககிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் தாத்தா உடம்பு சரியில்லையாமாங்க, இந்த மாதிரி சூழ்நிலையில நம்மளாம் கோவத்தை காமிச்சிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காவேரி நான் அந்தளவுக்கு கொடூரம்னு நினச்சிட்டியா நீ, தாத்தா உடம்பு சரியில்லைன்னு சொன்னவே இதை கிளம்பிட்டு தான் இருக்கிறேன் நான், தாத்தா உடம்பு சரியில்லைன்னா என்னால் வந்து இங்கே வந்துட்டு இருக்க முடியுமா, இதெல்லாம் வேறு சொல்லணுமா நீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பாட்டி உங்கள்கிட்ட ஒழுங்காக கூட பேசல தானே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரியும் காவேரி வயிற்றுல இருக்கிற குழந்தை அவங்களுக்கு வேணும், ஆனால் காவேரி தேவையில்லை, விடு அவங்களே திருந்தி என்னைக்கு வந்துட்டு உன்னை வந்து கூப்பிட்றாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறாரு. எங்கள் தாத்தா உடம்பு சரியில்லாதப்போ நானும் வந்தால் தானே நல்லாயிருக்கும், அது மட்டும் இல்லாமல் நான் வந்தால் வராமல் இருந்தாலும் எனக்கும் மனசு கஷ்டமாக இருக்கும், நானும் வரேனேங்க கூட அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை காவேரி நாங்கள் போனால் ஏதாவது பாட்டிக்கு இதோ இல்லை எங்கள் சித்தி யாராவது ஒருத்தர் ஏதாவது கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசிட்டாங்கன்னா நான் தான் தாங்கிப்பேன், நீ ரொம்ப கஷ்டப்படுவ, அதை பார்த்துட்டு எனக்கு இன்னும் டென்ஷன் ஆகும், வேண்டாம் நீ இங்கேயே இரு, நான் தாத்தா போய் எப்படி இருக்காரு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு உனக்கு நான் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை விஜய் நானும் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னால் கா கேளு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுட்டு கிளம்பிடுறாரு. சரி ஓகே அவர் இவ்வளோ தூரம் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு காவேரியும் மனசுக்குள்ளே தாத்தா பார்க்கணுன்னு ஆசை இருந்தாலும் சரி ஓகே அவர் இவ்வளோ தூரம் சொல்கிறாரேன்னு சொல்லிட்டு வீட்டிலேயே இருந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து கொஞ்ச நேரத்தில் எங்கே விஜய் தம்பியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து கேட்குறாங்க. இல்லைம்மா தாத்தா உடம்பு சரியில்லையாம்மா ஹாஸ்பிட்டல் வரைக்கும் பார்க்க போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காவேரி சொல்கிற, என்னாச்சு அவருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாம்மா எனக்கும் ஒன்றும் தெரியல, பாட்டிக்கிட்ட கேட்டதுக்கு எதுவும் பேசாமல் ஃபோனை வச்சுட்டாங்க, இவர் அங்கே போயிட்டு ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கூப்பிட்றேன்னு சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாலுமே அவரை அங்கே போயிட்டு மறுபடியும் திரும்ப வந்துடுவாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா விஜய் பற்றி உனக்கு இன்னுமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறல்ல, அவர் எதுவுமே வேண்டாம் நான் மட்டும் போதும் என் கூட வாழ்ந்தால் போதும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு வந்திருக்காரு, அவர் திரும்ப வருவாரான்னு இப்படி ஒரு கேள்வி கேட்குறியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை அவங்க வீட்டில் தாத்தாக்கு வேறு உடம்பு சரியில்லை, அதனால் வந்துட்டு போக வேண்டாம் மறுபடியும் திரும்ப இங்கேயே இருன்னு சொல்லி சொன்னாருன்னா அவர் என்ன பண்ணுவார், தாத்தா மேலே பாசமாக வச்சு இருக்காருல்ல அதனால தான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தெரிலம்மா என்ன பண்ணாலும் நல்லது நல்ல முடிவாக எடுத்தால் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் போயிடுறாங்க அந்த பக்கம். அதுக்கடுத்து வந்துட்டு அங்கே தாத்தாவை பார்க்குறதுக்கு அங்கே போகிறாங்க. தாத்தா ரொம்ப முடியலன்னு சொல்லிட்டு ஐசியூவில் வச்சுருக்காங்க. என்னாச்சு பாட்டி தாத்தாவுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்டா வயசான காலத்தில் எங்களை இவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்தினா அவருக்கு என்ன ஆகும், உடம்பு சரியில்லாமல் தானே போகும். நீ போனதுலேருந்து அவர் ஒழுங்காக சாப்பிட்றதில்ல, தூங்குறதில்ல, ஏன் என்கிட்ட கூட ஒழுங்காக மூஞ்சி கொடுத்து கூட பேசுறதில்ல, உன் ஃபோட்டோவே தான் எடுத்து ஃபோனில் வச்சு வச்சு பார்த்துட்டே இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு ஏன் பாட்டி நானே என்ன விருப்பப்பட்ட நான் உங்களையெல்லாம் விட்டுட்டு போகணும்னு நினச்சி போனேன், சூழ்நிலை அப்படி என்ன பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா அதான் அவள் காவேரி மாசமாக இருக்கான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு தாத்தா அவ்வளோ தூரம் சொன்னார்ல இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீ போக வேண்டாம்னு சொல்லி சொல்லி அவ்வளோ தூரம் தடுத்தார்ல, நீ கேட்டியா? அது மட்டும் இல்லாமல் நீ அங்கே போய் அப்படியே மறந்துட்டு இருக்கு இல்லைடா, நாங்கள் எப்படி இருக்கோம் என்ன இருக்கோம் சாப்பிட்டோமா பிடிச்சோமா அப்படின்னு கூட யோசிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க பாட்டி, நான் அங்கே வேணால் இருக்கலாம், ஆனால் நினப்பு பூரா இங்கே தான் இருந்துச்சு. ஆனால் அதே சமயத்தில் காவேரி என்னால் விட முடியாதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி யாரா விட சொன்னாங்க, நீ காவேரி கூட்டிகிட்டு வீட்டுக்கு வரலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன் பாட்டி காவேரி வேண்டாம், ஆனால் காவேரி வயிற்றுல குழந்தை வளர்றதுனால இப்போ உடனே வந்து வீட்டுக்கு வான்னு சொல்லி சொல்கிறீங்க, இதை நான் எப்படி எடுத்துக்கிறது? காவேரி லைஃப் லாங் என்னோட கூடவே நான் வந்து என் கூட இருக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஆனால் வந்துட்டு ஒரு காரியத்துக்காக மட்டும் இப்போ வந்துட்டு காவேரி வீட்டில் வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்க, இது சரிப்பட்டு வராது. நீங்கள் பண்ணுறது தப்புன்னு சொல்லிட்டு எப்போ நீங்கள் உணர்ந்துக்கிறீங்களோ அன்றைக்கி நான் காவேரி கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இங்கே பாரு விஜய், நான் உனக்கு கஷ்டம் கொடுக்கணும், வேதனைப்படுத்தணும், உன்னை கொடுமைப்படுத்தணும்லாம் நான் பண்ணலை. நீ காவேரி வந்து நீயும் காவேரி வந்து சும்மா பாண்டு போட்டு தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, இதில் என்ன இருக்க போகுது, அதனால டைவர்ஸ் வாங்கி கொடுத்துட்டா நீயும் நிம்மதியாக இருப்ப, அவளும் நிம்மதியாக இருப்பான்னு தான் நான் யோசித்தேன். மற்றபடி இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டு ஒன்றா வந்து குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிட்டிங்க, குழந்தை வரப்போகுதுங்க விஷயமெல்லாம் எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் இப்படி பண்ணுவேனா? இதை நீ யோசிச்சு பார்த்தியா நீ? ஏன் பாட்டி அப்படியே நான் வந்து தப்பு தெரியாமல் தப்பு பண்ணினா ஒரு தடவை நீ என்னால் உன்னால் என்னால் மன்னிச்சு ஏற்றுக்க முடியாதா? சின்ன வயசுலேருந்து நீ எத்தனை தப்பு பண்ணியிருப்ப, எத்தனை நான் கண்டுபிடிச்சி வ வளர்த்திருப்போம், இப்போ இந்த பாட்டிக்காக உன்னால் வந்துட்டு ஒரு விஷயத்த உன்னால் விட்டு கொடுக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி நீங்கள் எதை விட்டு கொடுக்க சொல்கிறீங்க? என் உயிரே கேட்டிங்கன்னா கூட கொடுப்பேன், ஆனால் வந்து காவேரி என்னோட வாழக்கூடாதுன்னு சொன்னால் எப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் திரும்ப திரும்ப அதையவே சொல்லிட்டு இருக்காதடா, அதான் காவேரி இப்போ வந்து நீயும் காவேரி ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டிங்க, அவ வயிற்று உன்னுடைய குழந்தை அவள் வயிற்றுல வளருன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் அப்படியே என் மனசை மாற்றிக்கிட்டேன், இதுக்கப்புறம் எப்படிடா உங்கள்கிட்ட இறங்கி நான் பேசுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்துட்டு நீ ஃபைனலாக நீ வருவியா மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன பாட்டி தாத்தா உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு கால் பண்ணி வர சொல்லிட்டு இப்போ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா அவ்வளோதானடா உங்கள் தாத்தா மேலே வச்சுருக்கிற பாசம், அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னே கிளம்பி போகிற, என்னடா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நீங்கள் திரும்ப திரும்ப வந்துட்டு என்னை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் இப்போ கிளம்பி போயிட்டு அப்புறமேல் வர, தாத்தா என்ன கண் விழிக்கல கொஞ்ச நேரம் கழிச்சு கண் முழிச்சதுக்கப்புறம் எனக்கு கால் பண்ணுங்க, நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசே இல்லாமல் தாத்தா பக்கத்தில் இருக்க முடியலேன்னு சொல்லிட்டு வேதனையோட தான் வந்து விஜய் கிளம்புறாரு. கிளம்பி போகிறப்ப போனதுக்கப்புறம் அங்கே வந்துட்டு காவேரி எப்படி இருக்காருங்க, தாத்தா பரவாயில்லையா என்னென்னு கேட்குறாங்க. தாத்தா கண் முழிக்கல, இன்னும் ஐசியூவில் தான் இருக்கார், ஆனால் என்னால் அங்கே இருக்க முடியல, தாத்தா தாத்தாவை பார்த்தும் பாட்டி முகத்தை பார்த்துட்டோம், அதனால தான் நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சொல்கிறது ஒன்றுமே எனக்கு புரியல, ஏன்னா பாட்டி வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க நான் அங்கே இல்லைன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் அப்போ வந்துட்டு நம்ம ரெண்டு பாண்டு போட்டு தானே கல்யாணம் பண்ணோம், நானும் நீயும் பிரியறதுனால என்ன பெருசாக ஆயிரப்போகுதுன்னு நினச்சிருக்கிறாங்க. ஆனால் இப்போ வயிற்றுல வ குழந்த வளருது, நீங்கள் ரெண்டு ஒன்றா சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு கேள்விப்பட்டது வந்து என் மனசை நான் மாற்றிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாட்டியோடைய இதில் வந்து பார்க்குறப்போ பாட்டி சொல்கிறதும் கரெக்டுன்னு தான் தோணுது. ஆனால் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டாங்க, காசு பணத்துக்காக தான் நீ கூட வந்து வாழ்கிறேன்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு இல்லை, அதை என்னால் மன்னிக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே காவேரி சொல்கிறாங்க, ஏங்க அவங்க ஏதோ நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறக்காக ஏதோ பேசணுங்கிறக்காக பேசுன மாதிரி தான் இருக்குது, மற்றபடி பேசிக்காக பாட்டியெல்லாம் ரொம்ப அப்படிலாம் தப்பாக நினைக்கிற ஆளே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன சொல்ல வர நீ, பாட்டியை வந்து நான் வந்து பாட்டியோட பேசிட்டு அங்கேயே அங்கேயே போகணுன்னு நினைக்கிறியா, அது மட்டும் முடியவே முடியாது, உன்னையே விட்டுட்டு இனிமேல் நான் ஒரு நாள் கூட பிரிஞ்சே இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் விஜய், நான் உங்களை பிரிஞ்சு போங்கன்னுலாம் சொல்லலை, அவங்களே வந்து சொல்கிறதுல அவங்களுடைய வியூ அவங்களுடைய பாயிண்ட்டையும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக என்ன பண்ண சொல்கிற இப்போ நீங்கள் நீங்கள் அதுக்கப்புறம் நம்ம அங்கே போய் வா இருக்கிறோன்னு வச்சுக்கோ, உன்னை கூட்டிகிட்டே நாங்கள் போகிறோன்னு வச்சுக்கோ, அங்கே போனதுக்கப்புறம் தேவையில்லாம மறுபடியும் காசுக்காக அப்படி வந்துட்டா போயிட்டான்னு சொல்லி சொன்னால் இதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்க அப்படியெல்லாம் இனிமேல் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த நம்பிக்கையில் அப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாம் நம்ம வயிற்றுல வர குழந்தைய நம்பிக்கையில் தானே சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி இல்லைங்க, ஒரு தடவை அவங்க தப்பு பண்ணிட்டாங்க, அதனால் வந்து இவ்வளோ தூரம் சங்கடத்தை அனுபவிச்சிட்டாங்க, இனிமேல் திரும்ப எப்படி அப்படி பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, யார் வேணால் எப்படி வேணால் எப்போ வேணால் எப்படி வேணால் பேசுவாங்க, நடந்துக்குவாங்க, அதனால் அதெல்லாம் வச்சுலாம் வந்து நான் வந்து அங்கே போகணும்லாம் முடிவு பண்ண முடியாது காவேரி, இந்த பேச்சு இதோட விடு, நான் போய் மறுபடியும் தாத்தா எப்படி இருக்கான்னு போய் பாட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க நானும் வரேன், பாட்டி மட்டும் தானே இருக்காங்க, எதுவும் பிரச்சனையாகாது, நானும் கூட வரேனே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போனோடனே பாட்டி காவேரி பார்த்தோன்னே, காவேரி நல்லா இருக்கியா, வயிற்றுல குழந்தை நல்லா இருக்கா, ஆரோக்கியமாக இருக்கியா, கரெக்டாக செக்கப்புக்கெல்லாம் போறியான்னு சொல்லிட்டு ரொம்ப அக்கசாக வந்து ரொம்ப கரசனமாக வந்து பேசுகிறாங்க. இதை பார்த்தோன்னே விஜய் வந்துட்டு ஃபீல்.